சென்னை உயர்நீதிமன்றம் வந்து நாலு முக்கியமான கேள்விகளை வந்து தமிழக அரசிடம் கேட்டிருக்காங்க. மொத மொதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கமிஷனர் அவர்கள் வந்து எப்படி வந்து பேட்டி கொடுக்கலாம், அவர் எதனா வந்து தமிழ்நாடு சர்வீஸ் ரூல் பிரகாரம் எதனா வந்து ஜியோ ஜியோ பர்மிஷன் வாங்கியிருக்காரா ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து, அவரா எப்படி முடிவுக்கு வந்தாரு, ஒரே ஒரு அக்யூ ஒரே ஒரு சோல் அக்யூஸ் தான் இதுல இருந்து எப்படி அவர் முடிவுக்கு வந்தாரு, விசாரணை முடியறதுக்குள்ள அவரா எப்படி முடிவு முடிவுக்கு வந்தாரு, இது சம்பந்தமா எங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இது எங்களுக்கு சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது வந்து யூனிவர்சிட்டியில காலேஜஸ்ல வந்து போதை நிறைய இருக்கு, அதனால வந்து ஒரு ஸ்பெஷல் டாஸ்க் டீம் வந்து நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணி இது எல்லாத்தையும் நீங்க வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
யூனிவர்சிட்டி
இரண்டாவது. மூணாவது வந்து இந்த எஃப்ஐஆர் வந்து எப்படி லீக் ஆச்சு, முதல்ல விக்டிம் வந்து ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய நீங்களே வந்து எப்படி நீங்க எஃப்ஐஆர் வந்து நீங்க வெளியே விட்டீங்க, இது யார் பண்ணா இது பண்ணான்னு வந்து எங்களுக்கு வந்து நாளைக்கு வந்து இது சம்பந்தமா வந்து நீங்க வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி வந்து ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் நாளைக்கு வந்து நீதிமன்றம் வந்து தாக்கல் செய்ய சொல்லியிருக்காங்க. நாளை காலைக்கு இப்போ நாளை காலை பத்தரை மணிக்கு வந்து நீ வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது.
அதே மாதிரி யூனிவர்சிட்டியில வந்து இதுக்கு முன்னாடி என்ன இது மாதிரி எத்தனை பேர் கம்ப்ளைண்ட் வாங்கியிருக்கீங்க, இது மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு, அது மேல என்னென்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்ற முழு விவரத்தையும் வந்து நாளைக்கே நீங்க வந்து யூனிவர்சிட்டி சார்பா அப்பியரான வந்து ஆஜரான வக்கீல் வந்து சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா தாக்கல் பண்ண
குற்றத்துல ஈடுபட்ட குற்றவாளி வந்து திமுகவிடம் மாணவர் அணியை சேர்ந்தவர். சைதாப்பேட்டையில வந்து துணை துணை அமைப்பாளராக இருக்கிற மாணவ திமுக மாணவரணி துணை துணை அமைப்பாளர்.
நானே சார்.
என் பேர் மதுரை வீரன், அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர்.